ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மார்கழி மாதம் என்பது தெய்வீக சக்தி நிறைந்த மாதமாகும். இந்த மாதத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் கூட நம்முடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை, அற்புதத்தை ஏற்படுத்தும் பொன்னான காலம் என்றே சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே லக்ஷ்மி நாராயணனின் அருள் பரிபூரணமாக நிறைந்திருக்கும். அதனால் மார்கழி மாதத்தில் முதல் நாளில் துவங்கி இந்த மாதம் முழுவதும் இந்த மூன்று விஷயங்களை மட்டும் தவறாமல் செய்ய வேண்டும். இது இறை அருளையும் பிரபஞ்சத்தின் ஆற்றலையும் ஈர்த்து அளவில்லாத நன்மைகளை பெற்றுத்தரும். மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான மூன்று விஷயங்கள். 1. மார்கழி மாதத்தில் முதல் நாளில் காலை 4 மணி முதல் 5:30 வரையிலான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும். அந்த சமயத்தில் தான் பிரபஞ்சத்தில் இருக்கும் பூமிக்கு வரும் தெய்வீக சக்தியின் ஆற்றல் அதிகரித்து காணப்படும். இந்த சமயத்தில் எழுவது நமக்கு விருப்பமான தெய்வத்தை நோக்கி யாகம் செய்வதற்கு சமமான பலனை நமக்கு தரும். இதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் கிழக்கு நோக்கி விளக்கேற்ற வேண்டும். பூஜையின் போது ஓம் லக்ஷ்மி நாராயண நமோ நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். அல்லது ஆண்டாளின் திருப்பாவை பாசுரங்கள் பாராயணம் செய்யலாம். இது பெருமாளுக்கு மிகவும் விருப்பமானது என்பதால் பெருமாளின் பரிபூர்ண அருளை இது பெற்றுத்தரும். அருகில் ஏதாவது கோவில் இருந்தால் அங்கு சென்று வழிபட்டு வரலாம். அதுவும் பெருமாள், ஆண்டாள், மகாலட்சுமி ஆகிய மூன்று தெய்வங்களும் இருக்கும் கோவிலுக்கு செல்வது மிகவும் விசேஷமானதாகும். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் பெருமாளுடன் லக்ஷ்மி தேவியை தரிசனம் செய்து 10 மடங்கு புண்ணியத்தை தரும். மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் துளசி படைத்து வழிபடுவது, துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும், பாவங்கள் போக்கிவிடும். 3. மார்கழி மாதத்தில் வீட்டு வாசலில் கோலமிடுவது மிக மிக முக்கியமானதாகும். இந்த மாதத்தில் வாசலில் போடப்படும் கோலத்திற்கு தனித்துவமான சக்தி உள்ளதாக சொல்லப்படுகிறது. பிரபஞ்சத்தில் இருந்து வரும் தெய்வீக ஆற்றலை நாம் போட்ட கோலம் ஈர்க்கும். ஒவ்வொரு முறையும் இந்த கோலத்தை நாம் கடந்து செல்லும் போது அந்த தெய்வீக ஆற்றலானது நம்முடைய உடலுக்கு வந்து சேரும். பொதுவாக வீட்டு வாசலில் கோலமிடுவது என்பது வீட்டிற்கு மங்களத்தை தரும். அதிலும் மார்கழி மாதத்தில் போடப்படும் கோலங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாகும்.
மார்கழி மாதத்தில் முதல் நாளில் துவங்கி மார்கழி மாதம் முழுவதும் தினமும் இந்த மூன்று விஷயங்களையும் தவறாமல் செய்து வந்தால் தெய்வீக அருள் கிடைக்கும். மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் நிரந்தரமாக வீட்டில் வாசம் செய்யும். இதனால் குறையாத செல்வ செழிப்பு, எடுக்கும் காரியங்களில் வெற்றி, மன மகிழ்ச்சி, மன நிம்மதி ஆகியவை ஏற்படும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.